ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம்னு சொல்லிட்டு தளபதி அறிவிச்சிருக்காரு. அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்ஃப் மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தான் இந்த ஒரு போராட்டம். தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரில் இந்த போராட்டத்தை நடத்தணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர்களுக்கு தளபதி அறிவுறுத்தியிருக்காரு. ஸோ அப்போ நாளைக்கு தமிழகம் முழுக்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடக்கும். கண்டிப்பா அந்த போராட்டத்திற்கு எப்படியும் இடையூறு பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு ஒரு தரமான சம்பவத்தை எதிர்பார்க்கலாம். அண்ட் இஸ்லாமியர்களோட அடிப்படை உரிமைகளை பறிக்கிற விதமா இந்த ஒரு சட்ட மசோதா இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அண்ட் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்கு. ரீசெண்டா இஃப்தார் நோன்பு ஃபங்க்ஷன் கூட சிறப்பாக நடந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா தளபதி சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ முன்னாடிலாம் பிஜேபி ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு கதறிட்டு இருந்தாங்க. இப்போ டிஎம்கேவை சேர்ந்த போஸ் வெங்கட் வரைக்கும் எல்லாரும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜோசப் விஜய் தான் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா போராட்டம் பண்ண போறாரு. அண்ட் நாளைக்கு நடக்க போற போராட்டம் இவங்களுக்குலாம் ஒரு நல்ல செருப்படியா இருக்கும். ஸோ நாளைக்கு போராட்டத்திற்கு அப்புறம் என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் I think இனிமேல் எல்லா பிரச்சனைகளுக்குமே தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த சில மாதங்களா ரொம்ப ஆக்டிவான ஒரு கட்சியா தமிழக வெற்றி கழகம் மாறிட்டு இருக்கு. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டா முடிஞ்சதும் தளபதியையும் களத்துல பார்க்கலாம். அண்ட் தளபதி பத்தி குறை சொல்றதுக்கு இப்ப இருக்கிற ஒரே கண்டென்ட் களத்திற்கு வர மாட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றது தான். ஸோ அதுக்கப்புறம் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லாம சினிமாவில் சிகரெட் பிடிச்சார் ஜோசப் விஜய் இந்த மாதிரி ஏதாவது உருட்டிட்டு இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.